முக்கியமான ஒரு பொதுக்குழுவா இது இருக்கு. இதுல வந்து இருநூத்தி பத்து தொகுதிகளில் நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம், எங்களது வெற்றியை யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு அதீத நம்பிக்கையின் அடிப்படையில சொல்றாரா அல்லது உறுதியா சொல்றாரா? இது எப்படி சார் எடுத்துக்கலாம்?
மிகவும் உறுதியாகவும் தெளிவாகவும், இன்னும் சொல்ல போனால் நூத்தி எழுபத்தி ஐந்து தொகுதிகளில் சுற்றுப்பயணம் செய்து மக்களினுடைய மனநிலையை நன்கு கணித்து அதன் பிறகு அவர் சொல்லி இருக்கின்ற இந்த செய்தி வந்து நூற்றுக்கு நூறு திடமாகவும் தீர்க்கமாகவும் சொல்ல சொன்ன செய்திதானே ஒழிய இது ஏனோ தானோ என்று சொல்லுகின்ற செய்தி அல்ல. மிக தெளிவாக தேர்தல் வியூகங்களோடும் அந்த வியூகங்களை எடுத்துக்கொண்டு மக்களிடம் சந்திக்கிற போது மக்கள் ஆஹ் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியாருக்கு செய்த அந்த ஒரு சமிக்கையை உள்வாங்கிக் கொண்டு அதன் அடிப்படையில் மிக தெளிவாக இந்த கூட்டணி இருநூற்றி பத்து இடங்களை வெல்லக்கூடிய ஒரு நிலை களத்தில் நிலவுகிறது என்பதை ஆணித்தரமாக கூறியிருக்கிறார். ஆஹ் இது வந்து எதிர்கட்சி தலைவர் கூறியது ஒன்று என்று சொன்னால் இன்றைக்கு மக்களுடைய மனநிலையும் அதே அளவில் தான் இருக்கிறது. ஒவ்வொரு விஷயத்திலும் திமுக தனது வாக்குறுதிகளை ஆஹ் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி பொய் சொல்லியதாக நிறைவேற்றாமல் விட்டதாக இருக்கட்டும். அதாவது ஐநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு வெறும் பன்னிரண்டு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளை மட்டுமே நிறைவேற்றி இருக்கிறார்கள். சில வாக்குறுதிகளில் பாதி அளவுக்குத்தான் நிறைவேற்றி இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது இன்று மக்களுடைய மனநிலை மிக தெளிவாக நாம் திமுக அரசால் திமுகவின் வாக்குறுதிகளால் மிகப்பெரிய அளவில் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சி காலமே ஒரு மிகச்சிறந்த பொற்காலமாக இருந்தது. அதை மிகவும் குறுகிய வாக்குகள் வித்தியாசத்தில் அந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதை மக்கள் இன்றைக்கும் அதை உணர்ந்து மீண்டும் அதிமுக ஆட்சியை கொண்டு வந்தால் மட்டுமே தமிழகத்தில் தங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற முடியும் என்கின்ற நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்துதான் எதிர்கட்சி தலைவர் மிக தெளிவாகவும் தீர்க்கமாகவும் இருநூத்தி பத்து இடங்களில் வெற்றி பெற்றே தீர்வோம் என்பதை சொல்லியிருக்கிறார்.
ஆனா மக்களவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, அல்லது கடந்த கால தேர்தல் வரலாறு பாத்தீங்கன்னா தொடர் தோல்விகள் இருக்கு, வாக்கு சதவீதம் குறைந்து கொண்டே வருகிறது. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அதான் சார், மக்களவை தேர்தலில் இன்றைக்கு நீங்கள் இதையெல்லாம் சொல்வதையெல்லாம் வைத்துக் கொண்டுதான் அவரும் மிகச்ச தெளிவாக ஒரு விஷயத்தை சொன்னார். மக்களவை தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் மக்கள் எவ்வாறு பகுத்து பார்த்து வாக்களிப்பார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் திமுக பெரும்பான்மையான எம்பி தொகுதிகளை வென்ற போதும் அந்த தொகுதிகளுக்குள் உள்ளடக்கிய சட்டமன்ற தொகுதியில் நடந்த இடைத்தேர்தல்களில், அதாவது இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு நடந்த இடைத்தேர்தல்களில் திமுக எம்பியில் வென்ற தொகுதிகளில் அதிமுக இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறது பல தொகுதிகளில் என்று சொன்னால், மக்கள் மிக தெளிவாகவும் தீர்க்கமாகவும் சட்டமன்ற தேர்தலை அதனுடைய தன்மையோடு பார்ப்பார்கள். நாடாளுமன்ற தேர்தலை அவர்கள் பார்க்கின்ற விதம் வேறு. அந்த அடிப்படையில் திமுக இப்போது ஆட்சிக்கு வந்திருப்பது என்பது ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அதாவது ஒரு நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு மேல் வெறும் இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வென்றிருக்கிறார்கள். இப்ப டி நகர்ல சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் நூத்தி முப்பத்தி ஐந்து தொகுதி. ஈவன் திமுகவினுடைய தலைவர் துரைமுருகன் அவர்கள் கூட வெறும் நூறு நூறுகளில் தான் அவருடைய வெற்றி மார்ஜினும் இருந்தது. இப்படி தென்காசியில் வெறும் நானூத்தி இருபது வாக்குகளில் திமுக கூட்டணி காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. இப்படி அதிமுக மிக குறைந்த வாக்குகளில் இழந்த தொகுதிகள் என்று பார்க்கிற போது மிக மிக குறைவான வாக்குகள் தான் இந்த ஆட்சி மாற்றத்திற்கான வாக்குகள். அதனால நீங்க நாடாளுமன்ற தேர்தலுடைய ரிசல்ட்டை கொண்டு வந்து அப்படியே சட்டமன்ற தேர்தலுக்கு ஒப்பிட்டு பேசி அந்த தேர்தலினுடைய பின்னடைவை எடுத்து வந்து பார்த்தீர்களா இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது, தொடர்ந்து தோல்வியை சந்திச்சிருக்கிறீர்கள் என்றால் ரொம்ப காலமா இந்த ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்காங்க சார். தொடர் தோல்வி என்பது ஒரு இடைத்தேர்தலை எடுத்துட்டு வந்து பாத்தீங்களா இந்த இடைத்தேர்தலில் தோல்வி அடைந்து விட்டது அதிமுகன்னு சொன்னீங்கன்னா, அப்போ ஒரு சட்டமன்ற எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஒரு எம்எல்ஏ தொகுதியினுடைய வெற்றியை ஒரு வெற்றியை நீங்க கணக்கில் எடுத்துக் கொள்வதாக இருந்தால், அதிமுக உதயமான பிறகு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களில் தேர்தல்களுடைய வரலாற்றில் அதிமுக பெற்ற எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கை அதிமுக ஏழு முறை ஆட்சி அமைத்திருந்தாலும் ஒன்பது முறை ஆட்சி அமைப்பதற்கு தேவையான எம்எல்ஏக்களை வென்றிருக்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில பார்த்தா திமுகவை விட நாங்க நானூறு எம்எல்ஏ அதிகமாகவே வென்றிருக்கிறோம் சட்டமன்ற தேர்தல்களில். அப்ப திமுகவை நானூறு முறை தோற்ற தொடர் தோல்வி திமுகன்னு சொல்ல முடியுமா நம்ம?
ஓகே சார், எனக்கு இன்னொரு
ஒரு தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் என்ன முடிவு வந்தது, இதுவரை எத்தனை சட்டமன்ற தேர்தல்கள் நடந்தது, அந்த தேர்தல்களில் யார் யார் வென்றார்கள், யார் எத்தனை முறை வென்றார்கள், அதை பார்ப்பதை விட்டுவிட்டு நீங்க இன்னும் போனா ஆஹ் சொசைட்டி தேர்தல்ல இருந்து பஞ்சாயத்து தேர்தலில் கவுன்சிலர் தேர்தல்லாம் ஒப்பிட்டு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கீங்க போல.
சரிங்க சார். அப்போ ப
ஒவ்வொரு தேர்தலும் அதனுடைய தன்மையோடு பார்க்கணுங்கிறது தான் என்னுடைய வாதம்
சரிங்க சார். அப்படி பார்த்தா கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து உங்களுக்கு அதிக சேதாரத்தை ஏற்படுத்தி ஒரு பதினெட்டு தொகுதிகளுக்கு சேதாரத்தை வந்து அமமுக ஏற்படுத்தி இருக்கு. இந்த பொதுக்குழுவில் பிரதானமாக எதிர்பார்க்கப்பட்டது பிரிந்தவர்களை ஒன்று சேர்ப்பதற்கான ஏதேனும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுமா அப்படின்ட்டு. அப்ப வெளியேறியவர்கள் வெளியேற்றப்பட்டவர்கள் அதிமுக ஒருங்கிணைவு அப்படின்றது இனிமே கேள்விக்குறிதானே, அதுக்கு எந்த கமாவும் கிடையாது, முற்றுப்புள்ளி வச்சாச்சு அப்படின்னு சொல்லலாமா?
சார். அதாவது நீங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அமமுக என்பது ஒரு தனி கட்சியாக மாறி அவர்கள் பல ஆண்டுகள் தொடக்க விழாவை தாண்டி போயிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஏழு எட்டு வருஷத்துக்கு மேல ஒரு கட்சியை ஆரம்பித்து தனி இயக்கமா போயிட்டு இருக்கு.
ம்
அவர்களை எங்களோடு தொடர்புபடுத்தி பேசுவதே முதல்ல வந்து இன்றைய காலகட்டத்திற்கும் இன்றைய அரசியல் சூழலுக்கும் ஒவ்வாத ஒரு நிலைமை முதல் ஒரு காரணம்.
ம் ம்
இன்னொன்று, அதிமுக அமமுகவில் பயணித்த பல பேர் இன்றைக்கு தாய் கழகத்துக்கு பெரும்பாலானோர் திரும்பிட்டாங்க.
ம்
இப்ப அமமுகவில் இருப்பது எப்படி, ஒரு விஜய் வருகிறார், விஜய்க்கு ஒரு அரசியல் ஆஹ் கூட்டங்கள் வருகிறதோ அதே போல அமமுகவுக்கு இது பொது தளத்திலிருந்து வந்தவர்கள் தான் அதிக பேர் பயணிக்கிறார்களே ஒழிய அதிமுகவில் இருந்து சென்றவர்கள் என்று பார்த்தீர்கள் என்றால் மிக மிக குறைவான எண்ணிக்கையில் ஒன்று இரண்டு பேர்கள் தான் அவரோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர அமமுக என்று தனக்கென்று ஒரு கட்சியாக அது தனக்கென்று தனக்கான கேடர்ஸை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலைமையில் தான் அது இருக்கிறதே ஒழிய அதிமுகவின் வாக்கு வங்கியை பிரிக்கக்கூடிய நிலையில் தற்போது அமமுக இல்லை.
ம் ம் ம்
அமமுக பிரிக்கின்ற பெறுகிற வாக்குகள் அது அந்த கட்சிக்கு அந்த தன்மைக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகளாக இருக்கும் ஒழிய அதிமுகவின் வாக்கு வங்கியில் இந்த தேர்தல் இனி இந்த தேர்தலில் அல்லது இனி வருகின்ற தேர்தலில் அமமுகவில் எந்த சேதாரத்தையும் ஏற்படுத்த முடியாது என்பதுதான் அதிமுகவினுடைய நிலை மட்டுமல்ல, களத்தில் இருக்கக்கூடிய நிலை. அதனால அமமுகவை பிரிந்து சென்றவர் என்று நீங்கள் மீண்டும் மீண்டும் எவ்வளவு வருஷம் சொல்லுவீங்கன்னு எங்களுக்கு தெரியல.
ஓகே சார்.
இப்போ இதே மாதிரி தி வைகோவை வந்து நீங்க திமுகவோடு இன்னும் சொல்லுவீங்களா?
இல்லை சார்,
பாருங்க திமுகவுல இருந்து பிரிந்து போனதுனாலதான் அது தோத்து போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா?
இல்லை இப்போ வரைக்கும் அது அண்ணாமலை பே ஆ ஆமாம் சார்.
அது பிரிந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு சார். அவங்க ஆஹ் பிரிந்து போய் தனி கட்சியாகி வருஷம் வருஷம் பொதுக்குழு நடத்தி தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சுக்கிட்டு அவங்க கட்சி வேற, கொள்கை வேற, குறிக்கோள் வேறன்னு போயிட்டு இருக்காங்க. இப்ப அவங்கள எங்களோடு தொடர்படுத்தி பேசுறது.
இல்லை சார், இப்போ ஓபிஎஸ் யோசிச்சு பாருங்க.
ம்
ஓபிஎஸ் வந்து அமித்ஷாவை சந்தித்து விட்டு வருகிறார். அண்ணாமலை மறுபடியும் போய் அமித்ஷாவை சந்திக்கிறார்.
ம்
மறுபடியும் அண்ணாமலை டிடிவி தினகரனை சந்திக்கிறார். தொடர்ந்து இந்த சந்திப்புகளுக்கு தூபம் போடுற மாதிரி இருக்கு, அதுக்கு எந்த முற்றுப்புள்ளியும் வைக்காம இருக்கே.
இப்ப நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
ம்
இப்ப நம்ம ஒரு சமூக வலைத்தளங்கள் எல்லாம் ரெண்டு நேற்றுல இருந்து ஒரு படத்தை பாக்குறோம்.
ம்
அதுல அருண் நேரு, கே என் நேருவோட பையன் வந்து சீதாராமன் பினான்ஸ் மினிஸ்டர் போய் சந்திச்சு வந்திருக்காரு.
ம்
அப்போ ஒருவேளை கூட்டணி வேற வேற மாதிரியா டீல் பண்றாங்கன்னு சொல்லுவோமா சார்?
சார்? அவர் தொகுதி எம்பி.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும் சார்.
ஆ
அவங்க அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ, என்ன சிக்கலோ, எதுல இருக்காங்களோ, எதுக்காக போய் பாக்குறாங்களோ, எதுல இருந்து காப்பாத்திக்கணும், எதுல இருந்து தப்பிச்சுக்கணும்னு நினைப்பாங்க.
ஓகே
இப்படி பல விஷயங்கள் இருக்கும் சார்.
ஓகே
எதற்கெடுத்தாலும் எடுத்துட்டு வந்து இந்த அவர் பார்த்துட்டீங்களா, அவர் போயிட்டாரு, அவர் போனாருன்னா அவர் வந்து பாத்தீங்களா அதிமுக அவர் இது பண்ண போறாரு. இது கற்பனையான விஷயங்கள். யார் யாரு என்ன கஷ்டத்துல இருந்தா போய் கேட்கறதுக்கு போயிருப்பாங்க, இல்ல ஏதாவது தப்பு தஞ்சா செஞ்சிருப்பாங்களா, நெருக்கடி இருக்குமா, ரைடு இருக்குமா இருக்காதா, அந்த மாதிரி போயிருப்பாங்க சார். நீங்க அதை தேர்தல் அரசியலோடு பின்னி பிணைஞ்சு அதிமுகவோட அவங்களுக்கு என்ன இப்படி இருக்குமோ, அவர் போய் பார்த்தாரோ.
ம்
அதாவது அமித்ஷா அவர்கள் மிக தெளிவாக சொல்றார், அதிமுகவுடைய உள்கட்சி விவகாரங்களில் நாங்கள் ஒருபோதும் தலையிட மாட்டோம் என்று.
ம்
நீங்கள் ஒரு சந்திப்பு நடந்திருக்கிறது, அந்த சந்திப்பில் ஏதாவது ஒரு வார்த்தை இது போன்று பேசப்பட்டது என்பதை மிக எங்கேயும் சொல்லப்படாத ஒரு விஷயத்தை நீங்கள் இப்படி போய் இப்படி போயிருக்காங்க, இப்படி போயிருக்காங்க, இவரு போனார் அவர் போனார் பாத்தீங்களான்னா, அப்ப ஏன் அருண் நேரு போய் அவங்களை சந்தித்தார் பினான்ஸ் மினிஸ்டர்?
ம் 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 ம்
அப்ப அதுக்குள்ள மிகப்பெரிய நகர்வு இருக்கா? இல்ல STALIN ஏதாவது செய்தி சொல்லி அனுப்பியிருக்காரா? ஐயா அம்மா எங்களை விட்டுருங்கன்னு சொல்றாங்களா? இல்ல நீங்க என்ன எங்களோட கூட்டணி வாங்கன்னு கேட்க போறாங்களா? அவங்க என்ன கோரிக்கை போறாங்கன்னு அப்படி கேளுங்க கேள்விகளை.
இல்லை சார், ஒரு இல்லை இல்லை ஒரு எம்பி அவர் மத்திய
ரீசெண்டா இப்ப போயிட்டு வந்தது யாரு? கடைசியா அவங்க தான் போயிட்டு வந்திருக்காங்க. சுட சுட போயிட்டு வந்தவங்க என்னங்கிறது நம்ம கேட்க வேண்டாமா சார்?
இல்ல சார், அதான் சார், ஒரு எம்பி மத்திய நிதியமைச்சர் பார்த்திருக்காங்க, கோரிக்கை மனு கொடுக்குறாங்க, அது வழக்கமா நடக்கிறது. நான் என்ன கேட்கிறேன்னா, நயினாரை விட்டுவிட்டு இந்த பக்கம் அண்ணாமலைன்னா இந்த நகர்வுக்கு ஏன் இவ்வளோ கேள்வி கேட்கிறோம்னா, நயினார் வந்து டிடிவி தினகரனுக்கோ ஓபிஎஸ்க்கோ சரியான பதிலை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு.
ஆமா, அதே மாதிரி அதே மாதிரி ம்
யாரால? தினகரன் மூலமாகவும் ஓபிஎஸ் மூலமாகவும். அப்போது அண்ணாமலையை வைத்து அந்த நகர்வு வைக்கப்படுகிறதா அப்படிங்கிற கேள்விக்காக தான் இவ்வளோ அளவுக்கு நம்ம பேசுறோம்.
அப்படி இல்லை இல்ல, அதான் சார், இந்த பிம்பம் ஏதோ கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ஆ
இந்த பிம்பங்கள் எல்லாம் உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் கட்டமைக்கிறதானே ஒழிய, அவர்கள் வந்து ஒரு அரசு இப்போ அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கு, அரசியல் கூட்டணி தான் ஓப்பன் டாக் பேசுவார்.
ஆ
என்ன டிடி தினகரனுக்கு வந்து ஓப்பனா பேச தெரியாதா என்ன?
ம்
அவருக்கு யாராவது ஹெல்ப் ஹெல்ப்பர் இருந்து தான் அரசியல் பண்ண தெரியுமா? இல்ல ஓபிஎஸ்க்கு பேச தெரியாதா?
ஓகே சார்.
முதலமைச்சரா இருந்தவருக்கு என்ன எது நாங்க எதுக்கு போனோம்னு சொல்ல தெரியாதா?
ம் ம்
நீங்க நீங்க எனக்கு தெரிஞ்சு நீங்க அந்த ரெண்டு பேரையும் தான் வந்து பொலிட்டிக்கல் ரீதியா ரொம்ப வீக்கா பேசுற மாதிரி எனக்கு தெரியுது. பாவம், அது அவங்களுடைய நிலைமை.
இல்லை இல்லை.
அவர் இயக்கத்திற்கு எதிரான மனநிலைமையில் செயல்படுபவர்கள் இப்படித்தான் இது போன்ற நிலைமைக்கு ஆளாவார்கள் என்பதற்கு இன்றைக்கு வாழும் உதாரணங்களாக அவர்கள் இருக்கலாம்.
ம்.